அந்த 2 ரூபா 3 ரூபா ஊசி போட்டோம்னா இந்த நூல் கட்டாகிற பிரச்சனையெல்லாம் வந்து வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி ஊசி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதை பற்றி லாங் லைஃப் வரும், நல்லாவும் இருக்குது. அந்த நூல் எந்த மாதிரி நூல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வரும். துணி எந்த மாதிரி துணி இருந்தாலும் தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊசியே போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுதான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாபின் கேஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது எடுத்துருக்குறோம். உங்களுக்கு நான் எப்படி பண்ணுறதுங்கிறதுக்காக சொல்லணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். இது வரும், தனியாக வரும். பார்த்துங்க, இந்த நூலை வந்து இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இந்த மிஷினுக்கு வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படிங்கிறது. எல்லா மிஷினும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றுறது வந்து பார்த்திங்கன்னா நூல் சுற்றுறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சைட்லலாம் வரும். இதில் வந்து மேலே கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து பாருங்கள், இதில் வந்து போட்டுட்டு இப்படியே நார்மலாக விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இதை குதிரையை வந்து மேலே தூக்கி விட்டுறணும். ஏன்னா கீழே வச்சு நீங்கள் வந்து எப்போவுமே நூல் சுற்றக்கூடாது. குதிரையை வந்து மேலே கைடு, அதாவது உங்களுக்கு கைடு இப்படி சொல்கிறேன், கைடை வந்து மேலே தூக்கி விட்ருங்க. பாருங்கள், அப்படியே வச்சுங்க. இங்கே நீ பிடிக்கணுங்கிறதுல இங்கே ஹோல்ஸோடு போட்டுக்கலாம். ஹோல் சும்மா அப்படியே பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சுற்றிங்க, ஸ்லோவாகவே சுற்றிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், அழகாக இப்படி தான் நூலை போட்டு நீங்கள் சுற்றிங்கன்னா அது போட்டு சுற்றிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாருங்கள், இப்போ எனக்கு இந்த மாதிரி மிஷின் இல்லை, பெடல் மிஷின் தான் இருக்குதுன்னா நீங்கள் அந்த பெடல் மிஷினுக்கும் இந்த மாதிரி மோட்டர் செட்டப், அதாவது பவர் ஷார் மிஷின் மோட்டருங்கிறது தனியாக விற்கிது. நீங்கள் அதை வாங்கி நம்ம அந்த பெடல் மிஷினுக்கு செட் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரேட் 2500 அந்த ரேஞ்சில் தான் வரும். அதை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணலாம், கரெக்டாக வச்சுக்கலாம். அது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், ஓவர்லாக் வந்து எப்படி 1.5க்கு 1.5 ஸ்டூலில் எப்படி செட் பண்ணுறது இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மோட்டர் வந்து உங்கள் மிஷினை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மிஷினுக்கு தான் இப்படி செட் பண்ண முடியுமான்னு கேட்காதீங்க. அந்த பெடல் மிஷினுக்கும் இந்த மாதிரி மோட்டருங்கிறது தனியாக இருக்குது. அதை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. அப்படி இல்லை தனியாக அதுக்கு வீடியோ போடணும்னு நான் போடுறேன் நான். அதை பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் மெக்கானிக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே செட் பண்ணி கொடுத்துருவாங்க. கம்மி செலவு தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்குன்னா உங்கள் கண்ட்ரோல் வந்து ஈஸியாக கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம நூல் சுற்றிட்டோம். இது பாருங்கள், இப்படி எடுத்து இப்படி போடுறோம். இப்படி போட்டு பாருங்கள், இதில் கரெக்டாக இதில் மாட்டிட்டு பாருங்கள், இப்படி மாட்டிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா குதிரை மேலே தூக்கலாம். பாருங்கள், கீழே போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிஷின் வாங்கும்போது உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க எப்படி கோர்க்கணும் என்னங்கிறதெல்லாம் சொல்லிடுவாங்க. நீங்கள் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை மெக்கானிக்கிட்ட நீங்கள் மிஷின் வாங்கினா எங்கே வாங்கினாலும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க டெமோ. அதனால் வந்து இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அதனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து புரியணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு டைம் வந்து நூல் வந்து உங்களுக்கு கோர்த்து காட்டுறேன், பார்த்துங்க. இதில் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக நூல் கோர்க்காமல் விட்டுருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து கரெக்டாக வராது. மெயினாக ஒரு டைம் நீங்கள் வந்து நூல் கோர்த்து கரெக்டாக பழகிட்டிங்கன்னா அது வீடியோவோட ஒன்று எடுத்து வச்சுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து மிஷின் வாங்கி கொடுக்குறவங்க வந்து பார்த்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் வீடியோ மாதிரி ஒன்று கூட எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நூல் வந்து கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா தப்பாக ஒரு இடத்துல ஏதாவது விட்டுட்டிங்கனாலும் நூல் கட்டாய கட்டாய போகும். அதை பார்த்துங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நூல் கோர்த்தோன்னு நீங்கள் அப்படியே தைச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்படி வந்து கையில் வந்து இப்படி சுற்றிங்க, ஒரு சுற்றி சுற்றுனீங்கன்னா பாருங்கள் கீழே இருக்கிற பாபின் நூல் இப்படி வந்துடும். அது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இப்படி வச்சுங்க. சரிங்களா?
சரிங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம நூல் கோர்த்து முடிஞ்சுது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்கள் கட்டிங்கில் வந்து பேப்பர் கட் பண்ணுறது சொல்லியிருக்கிறேன். அது நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. செகண்ட் பார்ட்டுங்கிறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரி இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேங்கிறது இதை ஃபாலோ பண்ணுங்க. ஆல்ரெடி மிஷின் இருக்கிறவங்களும் சரி இல்லாதவங்களும் சரி வாங்கி கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் 100% டெய்லர் ஆவீங்க. அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. நல்லாவே பழகிங்க. வசதிக்கு தகுந்த மாதிரி மிஷினை வாங்கிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த வசதி எப்படி இருக்குது, வாங்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் உங்களுக்கு எப்படி இருக்குதோ அது வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மிஷின் வாங்கினீங்கனாலும் நான் எந்த மிஷினே நான் சஜஷன் பண்ணலை. இந்த மாதிரி என்கிட்ட இருக்குது, நிறையா கம்பெனி இருக்குது, ஜுக்கி அது நிறையா கம்பெனிகள் இருக்குது. நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். ரேட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் கமெண்டில் சொல்கிறேன். எந்த மிஷின் நல்லா இருக்குங்கிறது அதுக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதை கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறத வச்சு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதனால் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். என்கிட்ட இந்த மிஷின் தான் இருக்குது அப்படின்னாலும் அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வேஸ்ட்டு பிட்டுங்க இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல. நீங்கள் ஒரு டெய்லரிங் கடையில் போனீங்கன்னா நான் வேஸ்ட்டு பிட்டு இருந்தால் கொடுங்கண்ணான்னு சொன்னீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி பிட்டுங்கெல்லாம் வாங்கிங்க. ஈவன் இந்த மாதிரி பிட்டுங்கெல்லாம் வாங்கிங்க. எதுவுமே உங்களுக்கு செலவுங்கிறதே கிடையாது. பார்த்துங்க, அந்த பிட்டு வந்து கொஞ்சம் கசாமசாக இருந்தது, நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்துங்க, இப்படி எடுத்துங்க. இதை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா பாருங்கள், இப்படி போட்டுங்க, இப்படி ப்ளைனாக வச்சுங்க. இதில் வந்து குதிரை அதாவது இந்த கைடு தூக்கிறதுக்கு சைடில் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் இப்படி தூக்குனீங்கன்னா போயிடும் மேலே. பாருங்கள், இப்படி தூக்கி இப்படி வச்சுருங்க. நீங்கள் கை இங்கே கொண்டு போகாதீங்க, இங்கேயே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக அப்படி அமுத்துங்க. நான் ஸ்பீடு வந்து கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இந்த ஸ்பீட்லேயே உங்களுக்கு நான் தைக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இப்படியே தைச்சிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பெடல் கண்ட்ரோல் பண்ணிடுங்க. அதான் பெடல் கண்ட்ரோலு பண்ணிவிட்டு அந்த மிஷினோட கண்ட்ரோல் உங்கள் கைக்கு வந்துருச்சுனாவே போதும், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்படி தைங்க, டக்குன்னு நிறுத்துங்க. அந்த பிரேக் போட்டு போட்டு பழகி ஸ்லோவாக நீங்கள் தைச்சி பழகினா உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? நான் ஸ்லோ ஸ்பீடு வந்து கம்மியாக வச்சுருக்கிறேன். அதனால் பாருங்கள், ஸ்லோவாக தான் போகுது. அது நீங்கள் போக போக ஸ்பீடு ஏற்றிக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், இப்படியே தைச்சிட்டே வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்கு மிஷின் வந்து ஒரு கண்ட்ரோல் தெரியுது. ஓ, இப்படி அமுத்தினா அப்படி போதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். எடுத்தோன்னா டப்பு டப்புன்னு அமுத்தாதீங்க, லெவலாக அப்படியே அமுத்திட்டே வாங்க. சரிங்களா? அப்படியே அமுத்திட்டே வாங்க. இப்படியே அமுத்தும் போது பாருங்கள், தைக்கும் போது நீங்கள் இதையும் ஒன்று ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி டேஸ்ட்டாக தைக்கிறீங்கன்னா பாருங்கள், இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா? இப்படி பாருங்க, இந்த ரெண்டு போட்டு பார்த்தீங்களா? இது அப்படியே ஒன்று போல் ஒரே மாதிரி போட்டு போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது சைடில் தையல் போடுவாங்க தெரியுங்களா? அப்போ வந்து ஒரே மாதிரி வந்துடும். நீங்கள் கசாமுசான் கசாமுசான்னு போட்டு பழகிட்டிங்கன்னா அதே பழக்கத்துக்கு வந்துடும். அதனால் இந்த வேஸ்ட்டு பிட்டில் கூட நீங்கள் ஒரே மாதிரி போட்டு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தைக்கும் போது தையல் வந்து ஃபினிஷிங் சூப்பராக வரும். அதனால் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இருக்கிற மாதிரி தான் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இது பார்த்துங்க.
இப்படி வச்சு தைச்சிட்டே வாங்க. அந்த அதாவது எப்படி உங்களுக்கு பார்க்கணும்னா, இந்த தையல் ஓரத்தில் இந்த கைடு பார்த்தீங்கன்னா, கைடு ஓரத்தில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஊசி பார்க்காதீங்க. ஊசி பார்க்காம அந்த கைடு ஓரத்தில் இந்த தையல் போட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் தையல் அதை அப்படியே ஒன்று போல் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தையல் வந்து ஒரே மாதிரி வந்துடும், எந்த ப்ராப்ளமும் வராது. பாருங்கள், அப்படியே தைச்சிட்டு வாங்க. பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அதாவது நீடியில் வந்து மேலே தூக்கிறதுக்கு நம்ம கீழே அதாவது பெடல்லையே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நார்மலாக நிறுத்தியாச்சு மிஷினை. அப்படியே பெடல் வந்து பேக்கில் அமுத்துனீங்கன்னா மேலே போயிடும். புரிஞ்சுங்களா? இதில் வந்து அட்வான்ஸ் இந்த மாதிரி இருக்குது இந்த மிஷினில். இல்லை நான் கையில் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துலேயே கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் இப்படி அமுத்துனீங்கனாலும் மேலே வந்துடும். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் கால்லையும் பண்ணிக்கலாம், கையிலையும் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த மிஷின் இந்த மாதிரி மிஷின் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி வருங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். புரிஞ்சுங்களா? இப்போ வெட்டிட்டான். புரிஞ்சுங்களா? இது பாருங்கள், இந்த மாதிரி ஒரே மாதிரி தையல் போட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒன்று போல் வரும். நீங்கள் அதாவது ப்ளவுஸ் தைக்கும்போது சரி, சுடிதார் தைக்கும்போது சரி, இந்த பார்த்தீங்கன்னா தையல் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரே மாதிரி போட்டு போட்டு பழகிங்க. இந்த மாதிரி ஒரு பிட்டை எடுத்து போட்டு பழகிங்க. முடிஞ்சுங்களா? இது நீங்கள் நிறையா தைச்சி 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 பழகுங்க, உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிட்டே இருக்கும், பிரச்சனை வராது. சரிங்களா? இது ஒன்று முடிஞ்சுங்களா? அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி எடுத்து இங்கே பாருங்கள், அதாவது நான் ஒரு ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டையும் இப்படி மடிங்க. மடிச்சிங்களா? இதே ஒரு சும்மா ஒரு தையல் போடுங்க. இங்கே பாருங்க, இதை வச்சு ஒரே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு, அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சுன்னு கணக்கு வரும். அதை நீங்கள் கணக்கு பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கால் இன்ச்சு கோட்டுக்கு நேராகவே இப்படி அடிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு கால் இன்ச்சு ஜூம் பண்ணி கூட பார்த்துங்க, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த கால் இன்ச்சு வந்து அப்படியே ஒரே மாதிரி அடிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துடும். இதையும் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிங்க. தெரியுங்களா? எல்லோ கலர் நூல் போட்டுக்கிறேன். ஒரே மாதிரி தைச்சிட்டு பழகுங்க. இது ஒன்று முடிஞ்சுங்களா? இது வந்து காட்டன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து ஒரே நீளமாக எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, அதாவது இங்கே பாருங்க, இந்த சுண்டு வரல பார்த்துங்க. சுண்டு வரல இப்படி வைங்க, மேலே வைங்க. மற்ற மூணு வரல இப்படி வைங்க. பார்த்துங்க, புரிஞ்சுங்களா? இங்கே பாருங்க, நல்லா பார்த்துங்க. இப்படி இப்படி ஒரு மடி மடிங்க, அப்புறம் இப்படி பிடிங்க, அப்படியே கொண்டு வாங்க மிஷினில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுண்டு வரல மேலே வச்ச மாதிரியே இப்படி தைச்சிட்டே வாங்க. இப்படி பார்த்துங்க, இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி பாருங்க. அதாவது நீங்கள் இப்படி இப்படி பிடிச்சிங்கன்னா இப்படி வராது உங்களுக்கு. பாருங்க, எல்லா விரலும் உள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இப்படி தைக்கிறதுக்கு வராது, சிரமமாக இருக்கும். அதனால் வந்து இது வந்து சப்போர்ட் மாதிரி மேலே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி வந்துருங்கிறதுக்காக இது இப்படி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு புடவை ஓரம் அடிக்கிறது, அப்புறம் சுடிதாரில் அந்த மாதிரி கீழே பாட்டம் அடிக்கிறதுலாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதை ஃபாலோ பண்ணுங்க. மெயின் விரலில் தான் விஷயமே இருக்குது. நீங்கள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னாவே எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, இது பாருங்க, அப்படியே அடிச்சுட்டே இருக்கலாம் நீங்கள். இது உங்களுக்கு வந்து நான் அடிச்சுட்டே இருப்பேன், உங்களுக்கு ரன்னிங்காகவே அடிப்பேன். உங்களுக்கு இப்படி பழகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து நான் இப்படி ஸ்லோவாக சொல்லி தரேன் பாருங்க. இப்படி அடிங்க, சரிங்களா? இது பாருங்க, பார்த்தீங்களா? இப்படி ஒரே மாதிரி அடிச்சுட்டே வாங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் இதையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி வந்து அடித்து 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 பழகிட்டு மிஷின் கண்ட்ரோல் வரணுங்கிறதுக்காக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த கலர் கலராக வச்சுருக்கிறேன், நீங்கள் எந்த கலர் வேணாலும் எப்படி வேணாலும் அடிங்க. பாருங்க, நேரெல்லாம் வச்சுருக்கிறேன், நீங்கள் எப்படி வேணாலும் அடிங்க. ஆனால் வந்து இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், இது பிடிக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே மாதிரி அடிச்சுட்டாங்க. இப்படி பிடிச்சிங்க, பார்த்துங்க, வச்சு பாருங்கள், ஸ்லோவாக அடிங்க. இந்த விரல் வந்து பார்த்துங்க, இப்படி சொல்லியிருக்கிறேன், இதை ஃபாலோ பண்ணிங்க. இது பாருங்க, ஸ்லோவாக ஒரே மாதிரி அடிச்சுட்டே வாங்க. இது பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாமே தைக்கிறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக ஒரே மாதிரி வரும், சரிங்களா? இங்கே நான் நிறுத்தாம கூட அடிப்பேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் ஸ்லோவாக பாருங்கள் இப்படியே அடிச்சுட்டே வரேன். ஒரு சிலர் இங்கே லாங்காக கையை கொண்டு போய் தைப்பாங்க, அது செட் ஆகாது, அது ஒரே மாதிரி வராது. அதனால் பாருங்கள், இப்படியே தைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, அவ்வளோதான். இதே மாதிரி தைச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா எந்த மாதிரியான துணியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் அழகாக தைச்சிருவீங்க. மெயின் வந்து ஒரே மாதிரி தையல் வந்துடும், பார்க்கறதுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். மெயின் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருந்தாவே எல்லாமே உங்களுக்கு பக்கா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இது பார்த்துங்க, இந்த கையை வைக்கலைன்னா உங்களுக்கு வந்து இங்கே இந்த இடம் பிடிக்கிறதுக்கு வந்து இப்படி பிடிச்சிங்கன்னா சரி வராது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு நான் இந்த மெத்தட் சொல்கிறேன். இது ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அது வராது, சரி வராது, கை வராது, கட்டிங்க்கு வரல வரலன்னு சொல்லுவாங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விரலில் தான் இருக்குது. நீங்கள் அதை வந்து மெயினாக ஃபாலோ பண்ணிங்க. விரலில் தான் எல்லா விஷயமும் இருக்குது. நீங்கள் அதை ஒரே மாதிரி தைச்சி தைச்சி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்களா? ஒரே மாதிரி நீங்கள் தைச்சிட்டே இருந்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்துடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு அரை இன்ச்சுன்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஒரே மாதிரியே தைச்சிட்டே வந்தீங்கன்னா பக்கா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த விதமான ஃபால்ட்டும் வராது. புரிஞ்சுங்களா? இது பார்த்துங்க, ஒரே மாதிரி வந்துடும். அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கும், தையல் வந்து அழகாக இருக்கும். இங்கே வந்து புடம் ஓரம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோணையம் பானையமாக, அதாவது பெண்டு பெண்டாக வரும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஃபேண்டு பிட்டு நீங்கள் எதில் வேணாலும் தைச்சி பழகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே மாதிரி தைச்சி பழகுங்கிறத பாருங்கள், ஃபேண்டு பிட்டு சரிங்களா? இது என்ன பிட்டு கடையில் கிடைக்குதா நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஏதோ டெய்லர் கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லை உங்களுக்கு வாங்குறதுக்கு கேட்கறது கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனிங் துணியெல்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் ஆனால் இந்த வேஸ்ட்டு பிட்டுங்க இருந்தால் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா அது தனியாக கம்மி ரேட்டு கூட தருவாங்க. நீங்கள் அதோட வாங்கி கூட இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வெட்டி வெட்டி தைச்சி தைச்சி பழகிங்கன்னா பழகிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பார்ட் 2ல் வந்து இதுதான் நம்ம சொல்லி இதை கொடுக்குறது. பார்ட் 3ல் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நெக்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒன்று அதான் தான் சொன்னேன் பார்த்தீங்களா, கட்டிங் பண்ணுறோம் மிஷின் ரெண்டும் மாற்றி மாற்றி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து தைக்கிறது வந்துடும். அப்புறம் ப்ளவுஸ் கட் பண்ணுறது சில விஷயங்கள் நீங்கள் மிஷின் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னாவே நீங்கள் கட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். ப்ராப்பராக உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் ஒன்று நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இதுவும் அதே மாதிரி தான். இது பாருங்கள், இதை வந்து நான் வேறு மாதிரி சொல்கிறேன். இப்போ நீங்கள் அது மாதிரி தைச்சிங்களா, இது வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், அதாவது ஒரு இன்ச்சுக்கு இப்படி பாருங்கள், ஒரு இன்ச்சு இப்படி மடிச்சுங்க. இங்கேயே உங்களுக்கு வந்து ஒவ்வொரு மிஷினையும் கொடுத்துருப்பாங்க, ஒரு இன்ச்சு மடிக்கணும், அரை இன்ச்சு மடிக்கணும். இது வந்து கொஞ்சம் பெருசாக மடிச்சுங்க. பெருசாக மடித்து என்ன பண்ணுவீங்க பாருங்கள், இப்படி பெருசாக அடிச்சுட்டு வாங்க. இது எதுக்குன்னா அந்த ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தைக்கிற மாதிரி வரும். கீழே பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தைக்கிற மாதிரி வரும். அதனால் நீங்கள் மடித்து இந்த மாதிரி ஒரே மாதிரி பாருங்க, ஒரே மாதிரி தைச்சி தைச்சி பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் தைக்கும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த கிராஸ் ஆகுறது, பெண்ட் ஆகுறது, தையல் சரியில்லை அப்படின்னு வராது. பாருங்கள், இப்படியே தைங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து இது வந்து வேஸ்ட் பிட்டு எடுத்து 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 இந்த மாதிரி ஒரே மாதிரி நீங்கள் அடித்து அடித்து பழகினீங்க. ஒரு பிட்லேயே நீங்கள் அடிச்சிட்டேன் நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க, அப்படின்னு நினைக்காதீங்க. நிறையா வேஸ்ட் அடித்து அடிச்சு அடிச்சு நீங்கள் வந்து ரன்னிங் அடிக்க, நான் ஸ்லோவாக தைக்கிறேன், நீங்கள் நான் ஸ்லோவாக நீங்கள் தைச்சி தைச்சி அது ரன்னிங்கில் வந்து நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் மற்ற வேலையெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்துடும், நல்லா குவாலிட்டியாக வந்துடும். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். இது பாருங்கள், நான் ஒன்றும் பண்ணல பாருங்கள், விரல்ல எப்படி நான் பண்ணுறங்கிறதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பாருங்கள், இப்படி பிடிக்கிறீங்க, அதை இப்படி பிடிக்கிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? இது பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, ஒரே மாதிரி பாருங்க, இந்த இடத்த பார்த்துங்க, இந்த சைடில் கொடுத்துருப்பாங்க 3/4 இன்ச்சு 1 இன்ச்சுன்னு. அதை நீங்கள் ஒரே மாதிரி லெவலாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்துடும், எந்த மிஸ்டேக்கும் வராது. இதே மாதிரியே நீங்கள் வந்து 1 இன்ச்சு, 1/4 இன்ச்சு, 3/4 இன்ச்சு இந்த மாதிரி மடித்து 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 பழகுங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் சொன்னால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்ட் 3ல் நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க, இந்த மாதிரி ஒரே மாதிரி இது வந்து பெருசாக, அதாவது ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம யூஸ் ஆகும். ஆனால் இது பெருசு. இதே மாதிரி ஒரே மாதிரி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.